அதனாலதான் நீங்க பாத்தீங்கன்னா இந்த சதகத்துல் ஃபித்ர் தர்மம் இருக்குது. இந்த தர்மத்தை கூட நீங்க பாத்தீங்கன்னா ஹனஃபி மதுஹப்ல மட்டும்தான் அதுக்கு ஒரு வரம்பு இருக்குது. இவ்வளவு காசு யார்கிட்ட இருக்குதோ அவர் மீது இந்த ஃபித்ரா வாஜிபு அப்படிங்கிறது ஹனஃபி மதுஹப்ல மட்டும்தான். மற்ற மூணு மதுஹப்லையும் பாத்தீங்கன்னா சதகத்துல் ஃபித்ர் தர்மம் எல்லாருமே கொடுக்கணும். எல்லாரும் சொன்னா பெருநாளுடைய தேவை போக யார்கிட்ட எல்லாம் எக்ஸ்ட்ரா பணம் இருக்குதோ, பெருநாளுடைய செலவுன்னு ஒண்ணு இருக்கும், இந்த செலவு போக கூடுதலா பணம் யாரெல்லாம் வச்சிருக்கிறானோ அவன்லாம் ஃபித்ரா கொடுக்கணும்னு சொல்லுவாங்க. அதுக்கு அவங்க சொல்ற காரணம் என்ன? இந்த நாளில் ஏழைகளும் செலவு செய்து பழகட்டும், அவங்களும் செலவு செய்யட்டும், அவங்க அவங்கள விட மோசமானவங்களுக்கு கொடுக்கட்டும். அப்ப வாழ்க்கையில இருக்கிறவன் இல்லாதவன் எல்லாருமே செலவு செய்ய வேண்டும் என்கின்ற ஒரு நிலையத்தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்கள் மூலமாக உருவாக்கினாங்க. அதனால ரமதானுடைய இந்த திலாவத்துகள், இந்த குர்ஆனை நம்ம கேட்டதனுடைய இது நம்முடைய வாழ்க்கையில பாதிப்பை ஏற்படுத்தும். நல்ல அஹ்லாக்குகள் வரணும், உள்ள விசாலமாகணும், கொடைத்தன்மை வரணும். இந்த ஆண்டு ரமதான்ல வசூலுக்கு நிறைய பேர் வர்றாங்க, அதுல நிறைய போலிகளும் இருக்கிறாங்க, உண்மையா பொய்யான்னு தெரியாதவங்களும் இருக்கிறாங்க. ஆனா சிலர் நிஜமாகவே பாதிக்கப்பட்ட நிலையில வர்றாங்க. நம்ம அதனாலதான் அறிவிப்பு செய்யும் போது யாருடைய விஷயத்துல நமக்கு திருப்தி இருக்குதோ அவங்கள பத்தி கொஞ்சம் நல்ல விரிவாகவே சொல்றது, திருப்தி இல்லைன்னா கொஞ்சம் பட்டும் படாம மேலோட்டமாக சொல்றது. போன வாரம் ஒரு மோலை சாப் வந்திருந்தாரு, ஏழை குமார், நாலு பெண் குழந்தைகளுக்குரியவர். ஒரு கிராமத்துல அவர் வந்து இமாமாக இருக்கிறார். அதனால கொஞ்சம் நாம அழுத்தமாக தான் சொன்னோம். ஆனா அவருக்கு வசூலான தொகை வெறும் ஆயிரத்தி இருநூறு ரூபா வசூலாச்சு. வெறும் ஆயிரத்தி இருநூறு. யோசித்து பாருங்கள், நம்ம ஊருடைய செல்வத்துக்கு முன்னால ஒரு ஆலிம் வந்து தன்னுடைய மகளுடைய திருமணத்துக்கு உதவி கேட்டு வர்றாரு, வெறும் ஆயிரத்தி இருநூறு ரூபா வசூலாச்சு. ரொம்ப கஷ்டமாக இருந்தது. இதான் நம்மள்கிட்ட கொடுக்கக்கூடிய குணங்கிறது எந்த அளவுக்கு மலிவாகி விட்டது என்பதை யோசித்து பார்க்கணும். அதே மாதிரி வடநாட்டுடைய பெரிய பெரிய மதரசாக்கள் வர்றாங்க. இன்னைக்கு வட இந்தியாவுல மதரசாக்கள் மிகப்பெரிய நெருக்கடிகளை சந்திக்குது. நிஜமாகவே நமக்கு அறிமுகமான மதரசாக்களிலிருந்து வருகிற போது நாம அதை கொஞ்சம் அழுத்தமாக சொல்றோம். அவங்களுக்கும் கூட இந்த ஆண்டு மக்கள் கொடுக்க வேண்டிய அளவுக்கு கொடுக்கல. அதனால ரமதான் நமக்கு என்ன பாடத்தை தரணுமோ அதுல முக்கியமானது கஞ்சத்தனம், கருமித்தனத்திலிருந்து நம்முடைய உள்ளத்தை சுத்தப்படுத்த வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் வாரி வழங்கக்கூடிய அந்த வள்ளல் குணத்தை நம் எல்லோருக்கும் தந்தல்வானாக. நாளை அல்லாஹுடைய அர்ஷுடைய நிழலில் நிழலை பெறக்கூடிய ஏழு பேர்ல ஒரு மனுஷன் யாருன்னு சொன்னா ரஜுலுன் தசத்தா, ஒரு மனுஷன்.